ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. இன்றைய நன்னாள் மூலம் திருநக்ஷத்திரம் சுவாமி மணவாள மாமுனிகள் வாழி திருநாமம். செய்ய தாமரை தாளினை வாழியே, சேலை வாழி திருநாபி வாழியே, துய்ய மார்பும் புரிநூலும் வாழியே, சுந்தரத் திருத்தோளினை வாழியே, கையுமேந்திய முக்கோலும் வாழியே, கருணை பொங்கிய கண்ணினை வாழியே, பொய்யில்லாத மணவாள மாமுனி புந்தி வாழி புகழ்வாழி வாழியே. அடியார்கள் வாழ அரங்கநகர் வாழ, சடகோபன் தன் தமிழ் நூல் வாழ, கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ, மணவாள மாமுனியே இன்னுமொரு நூற்றாண்டிரும். இப்புவியில் அரங்கேசற்கீடளித்தான் வாழியே, எழில் திருவாய்மொழிப்பிள்ளை இணையடியோன் வாழியே, ஐப்பசியில் திருமூலத்தவதரித்தான் வாழியே, அரவரசப் பெருஞ்சோதி அனந்தனென்னும் வாழியே, எப்புவியும் ஸ்ரீசைலம் ஏத்த வந்தோன் வாழியே, ஏறாரும் எதிராசர் எனபுதித்தான் வாழியே, முப்புரிநூல் மணிவடம் முக்கோல் தரித்தான் வாழியே, மூதறியும் மணவாள மாமுனிவன் வாழியே, செந்தமிழ் வேதியர் சிந்தை தெளிந்து சிறந்து மகிழ்ந்திடு நாள், சீருலகாரியர் செய்தருள் நற்கலை தேசு பொலிந்திடு நாள், மந்த மதிப்பு விமானிடர் தங்களை வானில் உயர்த்திடு நாள், மாசறு ஞானியர் சேரெதிராசர் தம் வாழ்வு முளைத்திடு நாள், கந்த மலர்ப்பொழில் சூழ்குருகாதிபன் கலைகள் விளங்கிடு நாள், காரமர்மேனி அரங்க நகர்க்கிறை கண்கள் களித்திடு நாள், அந்தமில் சீர் மணவாள முனிப்பரன் அவதாரம் செய்திடு நாள், அழகு திகழ்ந்திடும் ஐப்பசியில் திருமூலமதெனும் நாளே. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா.